வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் த்ரீ போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச Location கோயம்புத்தூர் சிறுவாணி ரோடு மாதம்பட்டி பக்கத்தில் குப்பனூரில் அமைஞ்சிருக்குங்க. மாதம்பட்டி பஸ் ஸ்டாப் இருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா அஞ்சே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி அறநூறுங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. சிங்கிள் பிஹெச்கேல ரெண்டு போர்ஷன், டூ பிஹெச்கேல ஒரு போர்ஷன் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கட்டி பதிமூணு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் பதினோராயிரம் ரூபா வந்துட்டுருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை நாற்பத்தி ஆறு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.